நவநிலை தலைவனவன் இளங்கதிர் பரவத் துவங்கும் பகல் நிலையது உயரத் துவங்கும் அற்புத இவ் நல்வேளை. உயர் இறை கணங்கள் உயர் இறை கணங்களது தன் நிலைதனை உலகோர்க்கு பரவி நிற்கும் அற்புத அருட்காலை இறைவேளை. உள்ளொளியாய் பரவி நிற்கும் இறைநிலையை உலகோர்க்கு நல்பிரம்ம வேளைதனில் அவன் நிலைகாண் தவநிலை ஏற்று நிற்கும் சீடர்களுக்கு ஏற்று நிற்கும் உள்ளொளியை வழங்கி நிற்கும் அற்புத சுபசிவ சுபசிவ சபையாசான் அவனின் பிரம்ம முகூர்த்த வேளை. இவ்வேளையது உயர் வேளை என எண்ணி அமர் நிலைகாண் தவநிலை கொள் சீடர்கள் யாவரும் சித்தனோடு இணை நிலை காண்பவர்கள் என்றுரைப்போம் அவ்வை. அவ்வுரைதனை உரைப்போம் என வழங்கும் அற்புத அருட்காலை பிரம்ம நாழிகை ஆசிகளை அக்கதிர் நிலையிலிருந்து உலகோர்க்கு பறைசாற்றும் சபை ஆசானுக்கு பிரம்ம நாழிகை ஆசிகளை வழங்குகின்றோம் அவ்வை. உயர் இறை பெருவிழா சஷ்டி தனை நோக்கி தன் பயண நிலைதனை இட்டுச் செல்லும் காலமது. அக்காலமே யுகமாற்ற நிகழ்விற்கு தன்னை அழைத்துச் செல்லும் அற்புத காலம் என்றுணர் புவிதனில் அமர்வோர் சித்தனோடு இணைவோர் என்றுரைப்போம் அவ்வை. ஒவ்வொரு நிலைதனை ஒரு அருள்நிலையாய் ஏற்று நிற்கும் பிரபஞ்ச மகாசபையில் அதன் வழி நின்று இவன் வழி சென்று உலகை உய்விக்க அற்புத பணியாற்றும் ஆற்றல்தனை ஏற்று நிற்போர் யாவரும் நல் சித்த சிவநிலைகாண் நிலை நோக்கிய பயணமது. வெற்றி என்னும் சொல்லே அவர் கரமதில் ஏற்று நிற்கும் என்று அவ்வை நல்லுரை உரைக்கின்றோம், நல்லாசிகள் வழங்குகின்றோம். உயர் இறை சபை ஆசான்தனை நற்சபையின் பொற்சபையின் இறை தேடுதல் நிலையின் இறுதி தலம் இதுவென்று உணர்ந்து வந்தமர்வோர். இதுவே அவர்களுக்குரிய நிலை பெற்ற இறைதலம் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் சிவனிகழ்வாய்.